ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி விவர்ஸ் செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம் வாங்க. சொடக்கு தக்காளியெல்லாம் பாருங்கள் விவர்ஸ், நல்லா பெருசு பெருசாக வந்துட்டாங்க. இப்போ பறிக்கலாமா என்னன்னு தெரில. இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றும் அப்படியே அபண்டன்ஸாக இருக்குது. இந்த பாருங்கள், உள்ளே அமுக்கி பார்க்கணும். கொஞ்சம் பருங்காயாக இருந்துச்சுன்னா சரி. ஆனால் அது பெருசாகிடுச்சுன்னா அதுவாகவே என்ன செஞ்சிடும், பழுத்து விழுந்துடும். அதான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதுவாக வரட்டும்னு. இது அப்படியே நல்லா கொடி வீசி போகிற சவர. அங்கிட்டு பீக்கங்காவும் என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி செவ்வந்தி கண்ணுமே நிறையா பூக்கள் வருது. இங்கனக்குள்ளக்கையும் ஒரு இந்த சொடக்கு தக்காளி வச்சுருக்கேன். இதில் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். பூவும் காயுமா கிடக்கு. காயெல்லாம் கொஞ்சம் பறுக்கணும், எல்லாம் தரையில் வச்சுருக்கேன். நல்லா சிறப்பாக வருது. அதே மாதிரி இதுவுமே பீக்கங்காவுமே இந்த வட்டம் நமக்கு 3 செடி வச்சாச்சு. அதனால் போதுமானங்கிற காய் என்ன செஞ்சுக்கலாம், பறிச்சுக்கலாம். மேக்ஸிமம் வந்து கார்த்திகை மழையில் தான் நிறையா வரும்பாங்க பீக்கங்காய். நமக்கு இப்போ பூ வச்சிருச்சு, அதனால் அடுத்து காய் பறிக்க ஆரம்பிக்கலாம். அதுபோக விவர்ஸ் பப்பாளி பாருங்கள் விவர்ஸ், தெரியுதான் பாருங்கள். இந்த இலைய ஒடிக்காம விட்டதுலேருந்து இப்போ 4-5 காய் கிடக்கு மேலே. கீழே அந்த வந்த காய் இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்காக. மரத்துலேயே பழுத்த பிறகு எடுப்போம்னு சொல்லி அப்படியே விட்டுருக்கேன். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு வேறு செடி வந்து ஏற்கனவே அன்றைக்கி ஊற்றுனோம்ல நம்ம வேரலுகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ திருப்பி எங்களுக்கு மழை தூர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், வேர்க்காலில் ஊற்றி விட போகிறேன். அன்றைக்கி கத்தாழையும் பப்பாளி இலையும் போட்டு வச்சோம்ல, அதுதான் இருக்குது. அதைத்தான் என்ன செஞ்சு விட போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா ஊறி போயிருக்கு பாருங்க. நல்லா ஜெல்லு மாதிரி இருக்காங்க. இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், இது மழை தண்ணி தான். இதில் ஊற்றி தான் எல்லா செடிக்கும் ஒரு ஒரு கப்பு. ஏன்னா எல்லா செடியுமே ஈரமாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் மட்டும் எடுத்து என்ன செய்ய போகிறோம், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப தேவைப்படாது. இதில் வந்து பூக்களுமே நல்லா சிறப்பாக வரும். அது இல்லாமல் வேர் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். வேரல்கள் வராது, எந்த பூச்சி தொல்லையும் வராது.
அதுக்கு தான் இந்த உரம் கொடுக்கறது. ஏன்னா இந்த மழை நேரம் இப்படி பூச்சி தொல்லை வராமல் இருக்கிறதுக்கும் வேர் அழுகல் இல்லாமல் இருக்கிறதுக்குள்ள தண்ணியை தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஏன்னா மண் ஃபுல்லுமே ஈரமாக தான் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றுற வேண்டிய வேலையும் இல்லை. இந்த காய்கறி கழுவி போட்டு வச்சோம் பாருங்கள், அதுலேயும் ஒரு கரிசலாங்கண்ணி குச்சை ஊனி வச்சுருக்கேன். இதில் ஒரு 5-6 வெண்டைக்காய் விதை போட்டிருக்கேன். எப்படி வரும்னு பார்ப்போம். இதில் ஒரு மல்லிகைப்பூ குச்சி ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதை ஊனி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வச்சுருக்கேன். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த செவந்தியை பாருங்கள், கொஞ்சம் மலர்ந்துட்டாங்க பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். அது இந்த கத்திரிக்காய் கூடுமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க விவர்ஸ். அப்புறம் தான் எல்லா செடியுமே நல்லா என்ன செய்யும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இதை தான் எல்லாத்துக்குமே கொடுத்து விட போகிறேன். அது மாதிரி பால்சமில் ஒரே கலராகவே வருதேன்னு பார்த்தேன். இதில் ஒரே கலர் தான், ஆனால் என்ன செஞ்சுருக்கு, இது வந்து அடுக்கு பால்சம் ரோஸ் மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராங்க. இதில் 2 பூ வந்திருக்காங்க. அப்படியே சைடு ரோஸ் வச்சுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த இலை பச்சை கலர் இலைக்கும் இந்த ரெட் கலர் பூவுக்கும் பார்க்கும்போது அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்களும் பார்த்து ரசிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 7 டேஸ் ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் வியூவர்ஸ். 2 பூ வர்றாங்க. இந்த மலரில் இது கொஞ்சம் மலர்ந்துருச்சு. அதேமாதிரி கொத்து ரோஸ் வாங்கி வச்சோம்ல, அது வெள்ளை கலரும் லைட் பிங்க் கலராக வருது எனக்கு. அதுமாதிரி இதில் ஒரு குச்சை ஒடிச்சு வச்சுருக்கேன். இந்த இங்கே 2 குச்சி வச்சுருக்கேன். எல்லாம் கரிசலாங்கண்ணி. அதை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் அங்கங்கே ஊனி வச்சுருக்கேன். நல்லா முளைச்சி தழுத்தப்புறம் என்ன செய்யணும், எடுத்து தனித்தனியாக வச்சு வைக்கணும். இந்த கத்தாழை நல்லா சிறப்பாக வருது பாருங்கள். இதில் ஒரு துளசி வச்சுருந்தேன், அதுவும் நல்லா சூப்பராக வருது. மழை நேரத்துக்கு துளசி, தூதுவளை, இந்த மல்லிச்செடி, புதினா எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வைக்கும் போது எங்கிட்ட வெளியே போக வேண்டிய அவசரத்துக்கு நம்ம வீட்டிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கிடலாம். Thank you.